செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், ஒரு பொருளின் நிறையை அளவிடக்கூடிய கடவுள் துகள் குறித்து கண்டறிந்த விஞ்ஞானி பீட்டர் ஹிட்ஸ் பற்றி விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் தரும் தகவல்கள் மற்றும் மதுரை மாவட்டத்தில் முதல்முறை வாக்காளர்கள் தெரிவிக்கும் கருத்துகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி லட்சத்தீவில் உள்ள கவரட்டியில் நீச்சல் வீரர்கள் கடல் ஆழத்தில் சென்று நான் உறுதியாக வாக்களிப்பேன் என்று எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஹரியானா மாநிலம் மகேந்திரகர் மாவட்டத்தில் பள்ளி பேருந்து விபத்துக்குள்ளாகி குழந்தைகள் உயிரிழந்த செய்தி மிகவும் வருத்தத்தை அளிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். காயமடைந்த குழந்தைகள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மிகவும் எளிய முறையில் யு டி எஸ் செயலியை பயன்படுத்தி முன்பதிவில்லா ரயில் டிக்கெட்டுகளை பொதுமக்கள் பெறலாம் என ரயில்வே தெரிவித்துள்ளது. இதன் மூலம் காகித பயன்பாடு, பண பயன்பாடு குறைக்கப்படுவதுடன் மனித திறன்களும் சேமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக தீமைகளுக்கு எதிராக போராடிய சீர்திருத்தவாதி ஜோதிபா புலேயின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்திய ரயில்வே புகழஞ்சலியை செலுத்தியுள்ளது. சுற்றுச்சூழலுக்கான சர்வதேச சையத் விருது பெற விரும்புவோர் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய உணவு பாதுகாப்பிற்கு பங்களிக்கும் வகையில் தங்களது புதுமை கண்டுபிடிப்பு, தாக்கம் மற்றும் நிலையான தீர்வுகளுடன் கூடிய ஆலோசனைகளை வழங்கி பரிசுகளை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை மற்றும் கலாச்சாரத்தை போற்றும் வகையில் கொண்டாடப்படும் ஆப்ரிகாட் பிளாசம் திருவிழா ஜம்மு காஷ்மீரின் கார்கில் மாவட்டத்தில் தொடங்கியது. ஒரு பொருளின் நிறையை அளவிடக்கூடிய கடவுள் துகள் குறித்து கண்டறிந்த விஞ்ஞானி பீட்டர் ஹிட்ஸ் பற்றி விஞ்ஞான் பிரச்சார அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் தரும் தகவல்கள்.
இன்னைக்கு பரபரப்பா ஊடகங்கள்ல கடவுள் துகள் அப்படின்னு பேர் வச்சு செல்லமா கூப்பிடக்கூடிய ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிற துகள் இருக்கணும் அப்படிங்கிற கருதுகோளை முன் வச்ச ப்ரொஃபசர் பீட்டர் ஹிக்ஸ் சமீபத்துல இயற்கை எதிர்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இந்த கருதுகோளை அவர் முன் வச்சார். எப்படி எலக்ட்ரான், புரோட்டான் போன்ற துகளின் காரணமாக பொருள்களுக்கு மின்னேற்றம் அப்படிங்கிற குணம் வருதோ, அதே போல ஏதோ ஒரு துகளின் காரணமாக தான் அணுக்கள் போன்ற துகள்களுக்கு வந்து நிறை அப்படிங்கிற குணம் வருது அப்படின்னு அவர் வந்து கருதினார். இதற்கான ஆராய்ச்சியை மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு துகள் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு கருதுகோளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல முன் வச்சார்.
அந்த துகளுக்கு உண்மையிலேயே முதல்ல கடவுள் துகள்லாம் யாரும் பேர் வைக்கல. அந்த துகளை வந்து முதல்ல வந்து ஹிக்ஸ் துகள்கள் அல்லது ஹிக்ஸ் போசான் துகள்கள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த துகளை கண்டுபிடிக்கிறது எளிதல்ல, ரொம்ப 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 கடினம், நம்ம வாழ்நாள்ல கண்டே பிடிக்க முடியாது என்றுதான் பலரும் கருதினாங்க. அதன் காரணமாக தான் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத புதிரான ஒன்றாக இருப்பதனால இதுக்கு வந்து காட் டேம் பார்ட்டிகல், அதாவது சனியனே நம்ம திட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பேரை ஒரு விஞ்ஞானி வச்சார். அந்த தலைப்புல ஒரு புத்தகமும் எழுதினார். அந்த புத்தகத்துக்கு தலைப்பு வந்து சனியனேன்னு வச்சா விற்காது இல்லையா, அதனால அந்த பப்ளிஷர் என்ன பண்ணாருன்னா, காட் டேம் அப்படின்னு ஆங்கிலத்துல இருக்கிறதுல அந்த டேமை விட்டுட்டார், வெறும் காடுன்னு வச்சுட்டாரு. காட் பார்ட்டிகல்னு அந்த பப்ளிஷர் பப்ளிஷ் பண்ணிட்டார். அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு காட் பார்ட்டிகல்னு இருக்கிறதுனால தான் இதுக்கு செல்லமா அப்படி ஒரு பேர் வந்துச்சு. இதுக்கும் கடவுளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு கருதி இருந்த துகளை வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய செர்ன் என்ற ஒரு ஆய்வு நிறுவனம் கண்டுபிடிச்சு. பல ஆண்டுகள், பல பத்தாண்டுகள், பல நூறு, இருநூறு, ஆயிரம் பேர்கள் இதுல வந்து பணி செஞ்சு அணுக்களை வந்து ஒன்னோட ஒன்ன மோத விட்டு அதுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் எல்லாம் பார்த்து இனம் கண்டு சல்லடை போட்டு தேடி இறுதியில இந்த துகளை கண்டுபிடிச்சாங்க. அந்த அறிவிப்பை அறிக்கும் போது அந்த கூட்டத்துக்கு வந்து ப்ரொஃபசர் ஹிக்ஸையும் அழைச்சிருந்தாங்க. அங்க வந்து உண்மையிலேயே நாங்க வந்து இந்த துகளை கண்டுட்டோம் அப்படின்னு விஞ்ஞானிகள் அனௌன்ஸ் பண்ணும்போது நீங்க பாத்தீங்கன்னா தொலைக்காட்சியில அல்லது யூடியூப்ல எல்லாம் போனா நமக்கு கிடைக்கும். அவர் கண்ணீர் விட்டார். அப்போ வந்து பத்திரிகையாளர்லாம் அவர்கிட்ட கேட்டாங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு. அவர் சொன்னார், ஒரு சில சமயமாவது நாம சரியா இருப்பதை பார்த்தா நமக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டு அவருடைய இந்த கண்டுபிடிப்புக்காக அவருக்கு வந்து நோபல் பரிசு கூட வழங்கினாங்க. இப்ப நம்ம யோசிக்கலாம், எப்படி ஒரு துகள் நிறைங்கிற குணத்தை கொடுக்கும். இப்ப நம்ம வந்து ஒரு எளிமையா புரிஞ்சிக்க மின்னேற்றத்தை நம்ம யோசிச்சு பார்ப்போம். இப்போ ஒரு பலூனை நம்ம தலையில பரபரப்பரன்னு தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்க. அந்த பலூனை வச்சு நீங்க நம்ம வந்து சின்ன சின்ன பேப்பர் துணுக்குகளை வந்து நம்ம கவர்ந்து இழுக்கலாம். நிலை மின்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, நம்ம தலைமுடியிலிருந்து சில எலக்ட்ரான்கள் அந்த பலூனுக்கு போகுது. ஸோ அப்போ வந்து அந்த பலூன் வந்து நெகட்டிவ் சார்ஜ், எதிர் மின்னேற்றம் அடையுது. நம்ம தலையிலிருந்து எலக்ட்ரான்கள் போனதுனால நம்முடைய தலைமுடி வந்து ஒரு பாசிட்டிவ் சார்ஜ், நேர் மின்சார நிலையை வந்து அடையுது. இப்போ வந்து அந்த பலூனுக்கு வந்து மின்னேற்றம் அல்லது மின் ஆற்றல் அப்படிங்கிறத கொடுத்தது எது? அந்த எலக்ட்ரான் போனதுனால தானே. அதே மாதிரி பொருள்களுக்கு வந்து நிறைன்னு ஒரு தன்மை இருக்கு இல்லையா? நம்ம இப்போ வந்து ஒரு குட்டி பொருள்லாம் லேசா தள்ளினா போதும் ஓடியே போயிடும். இப்போ உதாரணமா ஒரு சைக்கிள் லேசா தள்ளினா போதும் ஓடிடும்.
ஆனா ஒரு லாரிய தள்ளணும்னா அதிகமா நம்ம விசை கொடுக்க வேண்டியிருக்கு இல்லையா? நம்ம என்ன சொல்றோம்? எளிதான பொருட்களை வந்து நம்ம லேசா தள்ளினா போதும், கனமான பொருட்களுக்கு அதிக விசை தரணும்னு சொல்றோம் இல்லையா? இந்த வேறுபாடுங்கிறது என்னது? அதனுடைய நிறை. நிறைங்கிறது வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு தான் அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணாரு. இதை நம்ம வந்து ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க, இது வந்து முழுமையான புரிதல் அல்ல, ஒரு எளிமையா புரிஞ்சுக்கணும்னா இப்படி யோசிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு நீச்சல் குளத்துல தண்ணி இருக்குன்னு வச்சுப்போம். அதுல நம்ம குதிச்சு நீந்துறோம். நம்மளால வந்து கொஞ்சம் வேகமா நீந்த முடியும். அதே நீச்சல் குளத்துல தேன் பாகை ஊத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. தேன் பாகுல வந்து நம்ம வந்து நீச்சல் அடிக்கிறது கடினம் இல்லையா? இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் மெதுவா தான் நகருவோம் இல்லையா? பீட்டர் ஹிக்ஸ் என்ன சொன்னாருன்னு சொன்னா, இந்த துகள், நம்ம சொல்லக்கூடிய இந்த ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிற துகள் வந்து வேறொரு துகளோட வினை புரியும் போது அந்த வேறொரு துகள் தன்னுடைய இயக்கத்துல ஒரு தளர்வு நிலை ஏற்படும். அது நமக்கு பார்க்கறதுக்கு அதுக்கு ஏதோ நிறை இருக்கிற மாதிரி, அந்த நிறையினால அதனால நகரா முடியாத மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அதுதான் நிறை என்று அவர் வந்து விளக்கினாரு. இந்த விளக்கத்தின் காரணமாக நமக்கு வந்து இந்த நிறைங்கிற குணம் எப்படி வந்துச்சுன்னு தெரிய வந்தது. அதே போல வந்து அணுக்களினுடைய கட்டமைப்பு என்ன என்பதுல நமக்கு ஒரு ஆழமான புரிதல் ஏற்பட்டது. இந்த பெயர்ல பாத்தீங்கன்னாலே ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு ஹிக்ஸ், பேராசிரியர் ஹிக்ஸ், இன்னொன்னு வந்து போசான். அந்த போசான் வந்து இந்தியாவை சேர்ந்த எஸ் என் போஸ் அப்படிங்கிற விஞ்ஞானி. அந்த விஞ்ஞானி தான் வந்து இப்படிப்பட்ட சில துகள்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அந்த துகள் வகையை சார்ந்ததுதான் இந்த ஹிக்ஸ் துகள்கள். அதனாலதான் இதுக்கு பேர் வந்து ஹிக்ஸ் போசான் என்று சொல்லக்கூடிய பெயரையும் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு விதத்துல பார்த்தோம்னா இந்தியாவினுடைய ஒரு தொடர்பும் இந்த துகளுக்கு இருக்கு. பட் கண்டுபிடிச்சது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த சர்ன் என்ற நிறுவனம் தான். பீட்டர் ஹிக்ஸ் தான் இதனுடைய முக்கியமான காரணக்கர்த்தா. அவருடைய மறைவை கண்டு இன்றைக்கு உலகம் முழுவதும் விஞ்ஞானிகள் வந்து தங்களுடைய இரங்கல்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அறிவியலுக்கு செலவிட்ட அவர் ரொம்ப அடக்கமாக இருந்தவர். தான் தனக்கு பரிசு கிடைச்சிச்சு என்று தலைக்கணம்லாம் வரல. மிக சாதாரணமாக எளிமையாக அதன் பின்னும் மற்றவர்களோடு பழகினார் என்று அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமும் அவரை வந்து பெருசா பேசுறாங்க. ஒரு தன்னுடைய ஆய்வை வந்து பல காலம் யாரும் கண்டுக்கல சீந்துக்கல அப்படின்னு சொன்னாலுமே கூட மன உறுதியை இழக்காமல் தன்னுடைய இறுதி நாள் வரை இந்த கண்டுபிடிப்பு வரை வாழ்ந்தார் என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் இல்லையா? அதனால அவருக்கு நம்முடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வோம்.
மதுரை மாவட்டத்தில் முதல்முறை வாக்காளர்கள் தெரிவிக்கும் கருத்துகள்.
எஸ் பிரித்திங்கரா சக்தி. நான் ஒரு கல்லூரி மாணவி தான். நான் இந்த தடவை தான் முதல் தடவையா வந்து நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஓட் போட போறேன். இந்த எலெக்ஷன்ல நானும் ஒரு பங்கா இருக்கிறதுல ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் பண்றேன். நம்ம பிறந்ததுக்கு இது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். யாருமே ஓட்டை வந்து நோட்டா போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. காசுக்காகவோ எதுக்காகவும் வேஸ்ட் பண்ணாம கரெக்டா நல்ல முடிவெடுத்து கரெக்டான தலைவரை தேர்ந்தெடுத்து உங்க ஓட்டுகளை உபயோகிக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன்.
என் பேர் ஜெய் வைஷ்ணவி. நான் ஒரு கல்லூரி மாணவி. நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக ஓட் போட போறேன். ஆஸ் அ இந்தியன் சிட்டிசனா பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஓட் போடுறதுல நான் ப்ரௌடா ஃபீல் பண்றேன். ஃபர்ஸ்ட் டைம் என்ன மாதிரி ஓட்டு போடுற எல்லாருக்கும் வந்துட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் யாருமே உங்க ஓட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஓட் போட்டுருங்க.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.